உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். தேடல் என்பது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தேடலுக்கு நம்மளுக்கு விடிவு கிடைக்கும் பொழுது, ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பொழுது, ஆகா நம்மளுடைய தேடுதல் இதுவாக தான் இருக்குன்னு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஆதன் அந்த விஷயத்தை தான் உங்களுக்காக செஞ்சிட்ருக்கு. எங்கெங்கேயும் மோதுறோம், ஏதோ நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், நம்மளுக்கு எதில் தாண்டா நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஆன்மீக பயிற்சி செஞ்சால் போதும், நீங்கள் முயற்சி செஞ்சால் போதும், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சவங்க நிறைய பேர் சாட்சியமாக இருக்காங்கன்னு ஒவ்வொரு வாரமும் தனது அனுபவங்களை, ஆன்மீக அனுபவங்களை சொல்லி அனைவரையும் ஆன்மீக பாதையில் இயக்கி வரும் சுவாமிகள் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமிகள் அவர்கள் இன்று நமக்காக நிறைய கருத்துக்களோடு காத்திருக்கிறார். உங்களின் சார்பில் அவரை வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமி.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் செந்தில் ஐயா அவர்களுக்கும் வள்ளல் பெருமான் அருளால் அன்பு ஆசிகள். அந்த இமயமலை காட்சி இருக்கின்றதே, 12 நாள் இந்த பயணம்
ம் ம்
வாழ்நாளில் அதுவரைக்கும் அவங்களுடைய காணப்படாத அற்புதமான அருள் அனுபவங்களையும் அருள் காட்சிகளையும் என்றென்றும் அவர்களுடைய வாழ்வில் அவங்களோட மனதை விட்டு நீங்கவே நீங்காது.
ம் வருடா வாரம் புது புது நபர்களை அழைச்சிட்டு போயிட்டு தான் இருக்கீங்க நீங்கள்.
வருடா வருடம் இப்போ நீங்களே இந்த வருடம் வந்திருக்கிறீங்க, அடுத்த வருடம் ஆச்சுன்னா அதே இடத்துல இன்னொரு அருள் அனுபவங்களும் அருள் காட்சிகளும் உங்களுக்கே கிடைக்கும்.
அடுத்த தடவை வேற ஒரு அனுபவங்கள் கிடைக்கும்.
முன்னை பழமைக்கும் பழமையாக புதுமைக்கும் புதுமையாக பேர்த்தும பற்றியன இந்த மாதிரி இந்த அருள் அனுபவம் எப்படிப்பட்டதுன்னா, சூரியன் தினந்தினம் உதிக்கின்றது, எத்தனையோ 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 கோடி யுகங்களாக உதித்து கொண்டே இருக்கின்றது.
ம் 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 ம்
ஆனால் தினம் தினம் பார்க்கும் பொழுது அந்த சூரியன் புதிய புதிய ஆற்றல் உள்ளதாகவே இருந்து கொண்டிருக்கும், அது சலிப்பு வராது.
ம்
அதே போல இந்த அருள் அனுபவங்களும் தெய்வீக அருள் காட்சிகளும் அத்தகையதுதான்.
ம் ம்
வள்ளல் பெருமான் அருளால அங்கே அருட்பெருஞ்சோதி ஞான பெருங்கோயில் இரண்டு ஆலயங்கள் அங்கே அமைகின்றது. தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு multi level super speciality hospital integrated ட்ரீட்மெண்ட்டுங்கிற முறையில் இங்கே ஒரு அற்புதமான 150 நோயுள்ளவர்கள் குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவ ஆலயமும்,
150 பேர் ஒரு தடவை அட்மிஷன் பண்ண பெட்டு 150 படுக்கை வசதி மருத்துவமனை,
150 பெட்டடு 150 படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனையும், 3000 குழந்தைகள்
ம் ம்
தங்கி பயிலக்கூடிய அளவுக்கு ரெசிடென்சி ஸ்கூல்
ரெசிடென்சியல் ஸ்கூல் தான். குழந்தைங்களுக்கு பயிற்சி எல்லாமே அருமையான அற்புத ஞான குழந்தைகளாக வந்துடுவாங்களே அவங்க எல்லாமே.
உருவாக்குறதுக்கு உண்டான பணிகளும் வள்ளல் பெருமான் அருளால் அங்கே நடைபெறுகின்றது.
ம் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அங்கே இடங்கள் தயாராக இருக்குது. இப்போ
வள்ளல் பெருமான் அவருடைய அருளாலயம் ஏற்கனவே அமைந்திருந்தது. அந்த இடத்துல இது எல்லாமே அமைகிற போகின்றது.
இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த திட்டங்கள் வந்து நீங்கள் வரைபடம் மட்டும் ரெடி பண்ணிருக்கீங்க, ஃப்யூச்சரில் இது மாதிரிலாம் வரணுன்ற விஷயங்கள்
வள்ளல் பெருமானுடைய அருள் ஆக்கினை அது. சன்மார்க்கத்தை நானே நடத்துகின்றேன் மாதிரி அவரே அதை வழி நடத்த போறார். நாம் ஒரு கருவியாக இருக்கிறோம், அவ்வளவு மாத்திரம்தான்.
அவ்வளோதான். அதே தான் நாங்களும் சொல்கிறோம். எங்கள் கருவியாக ஆதனில் சொல்லிட்டோம். எத்தனை பேர் வந்து சரியான நபர்களை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு தடவை ஏமாறலாம், ரெண்டு தடவை ஏமாறலாம். ஏன்னா எல்லாமே இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, சரியான ஆட்கள் எங்கே தான் இருக்காங்கன்னு கேட்ட கேள்விக்கு ஒரு தீர்வாகவும் விடையாகவும் நாங்கள் வந்து சாமிகளை கொண்டாந்து இந்த நிகழ்ச்சியில் காமிச்சிட்டோம். பிடிச்சிங்க, கெட்டியமாக பிடிச்சிங்க. என்ன வேணும்? உடலா, மனமா, குடும்ப பிரச்சனையா, என்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுங்க. நீங்கள் சொல்கிறீங்க எல்லா கதவையும் தட்டிட்டு இங்கே வாங்க, தீரலைன்னா வாங்கன்றேன். நான் அதெல்லாம் வேண்டாம், முதல்ல பிரச்சனைனா முதலாவதே வந்துடுங்க.
உண்மையிலேயே நான் வந்து ஒரு நாள் தான் இங்க இருக்கணும்னு வந்தேன். ஆனா சாமி சொன்னாங்க, இல்ல நீ இருக்கணும். நானும் அப்படியே தலைக்கெல்லாம் சொரிஞ்சு கிரிஞ்சு எல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல. எந்த சாங்ஷன் வரல, கிராண்ட் சாங்ஷன் வரல, ஒரே ஒரு நோ இருந்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரி, எல்லாம் அவங்க செயல், அவங்க இஷ்டம். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை மாதிரி நான் குருவை முழுமையா நம்புறவன், குருவே சரணம் அப்படின்னுட்டேன். அன்னைக்கு இரவு முத தடவை இதை நான் வடலூருக்கு வர்றது. அன்னைக்கு நாங்க ஜோதிக்கு போனோம். அந்த கம்பி இருக்கு, அங்க உட்கார வச்சாங்க. 7 திரையும் திறந்தாங்க. அற்புதமான ஜோதி தரிசனத்தை கொடுத்தாங்க. அதே மெய் மறந்துட்டேன், அதெல்லாம் வேற எங்கேயோ எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கெல்லாம் சுத்திட்டு தர்மசாலா எல்லாம் பண்ணி அப்புறம் கொஞ்சம் முட்டி வலின்னா சாமியை வந்து இந்த ஜூஸ் குடி, சூப்பு குடி அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பெல்லாம் வாங்கி கொடுத்து அதெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் முடிச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 10:45 11 மணிக்கு ஒரு ஃபோன் போட்டுட்டு இருக்கோம், ஃபோன் போட்டுட்டு இருக்கோம், ஃபோன் போட்டுட்டு இருக்கோம். சாமி ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கான், கிடைக்கவே இல்லை. இப்படி போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, இங்க விடு, வண்டியை நிப்பாட்டு, அங்க நிப்பாட்டிட்டாங்க. இறங்கி போகலாம் அப்படின்னு போனா வீட்டுக்கு போனா ரெண்டு பெரிய நாய், ஓ ஓ வா ஊ டா டாட் குட். நாங்களும் வெளில போட்டோம், இதை போட்டோம். அது ஒண்ணு நாய் குட்டி வா செல்லம் வா அஞ்சு நான் விட்ட ஐயோ சாமி கையை வரல போயிடும், பயந்து போய் எடுத்துட்டா. அதெல்லாம் பயப்படாது சாமி அப்படியே ஜம்ப் பண்ணிக்கிறாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்புறம் ஒரு அம்மா வந்து அப்படியே மல்லமா சாமி அப்படின்னா டிஆர்எம் ஐயா இந்த வடலூர் ராஜா வீட்டுக்கு போனோம். ராஜா அப்படியே தூக்கத்திலேயே நடந்து வர்றாரு, அப்படியே ஸ்லீப் வாக்கிங், அப்படியே ஸ்லீப் வாக்கிங் பண்ணி பியூட்டிஃபுல்லா ஸ்லீப் வாக்கிங் பண்ணி அப்படியே தூக்கத்திலேயே சாமி வந்துட்டீங்களா அப்படின்னு.
தூக்கத்திலேயே நான் 2 நாளா தூங்கல, அதான் தெரியுதே தூங்கிட்டே இருக்கீங்க, தூங்கிட்டே நடக்கிறீங்களே. அவரை எழுப்பி கலடா பண்ணி கடையை திறந்து சொல்றாங்க. அத பாருங்க, அருள் பெரும் ஜோதி வள்ளலார் சாமி வந்து எனக்கு ஒரு செய்தி சொல்லிட்டாங்க, குறுந்தகவல் வந்திருக்கு, நீ போ. இங்க வர்றது வந்து வண்டி அப்படி திரும்பிச்சு, அந்த ரூட்ல அந்த பக்கம் போயாச்சு. போயிட்டு கடையை திறந்து, அந்த கடை வந்து அது ஒரு கடல் மாதிரி இருக்கு. இப்படி போனா அப்படி போனா நமக்கு காணாம போயிடும், திரும்ப வர்றதுக்கு ரூட் எல்லாம் தெரியாது. கடல் மாதிரி ஒரு கடை வச்சிருக்காரு. இங்க போறாரு, அந்த லைட் இந்த லைட் அந்த லைட் அப்படியே கலர் கலரா அழகழகா வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்க இது அது இல்ல, என்ன வேணுமோ சென்னையில இல்லாத ஐட்டம் கூட இங்க இருக்கு. அற்புதமான ஒரு கடை. இப்ப சாமி சொல்றாங்க, எல்லா சுத்து வட்டாரத்திலும் எல்லாரும் வந்து இங்கதான் வாங்குறாங்க. ஏன்னா ஒரே ஒரு விஷயம், தரம். அந்த மனிதன் தரமுள்ள மனிதர்னால அவர் விற்கிற பொருளும் தரமுள்ள பொருள். அதனால அவர் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எனக்கு சாமி இந்த இதை வாங்கி கொடுத்தாங்க, ஜோதி வைக்கிற கூண்டு. என்னைக்கு? தைப்பூசம் அன்னைக்கு எனக்கு சாமி வாங்கி கொடுக்குறாங்க. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு கிடைச்சிருக்கு தைப்பூசம் அன்னைக்கு. அதான் நான் வந்து டிஆர்எம் அண்ணா கிட்ட சொன்னேன், தைப்பூசம் அன்னைக்கு வந்து கடையை திறந்து உங்க வீட்டுல பாதம் வச்சுட்டு பண்றது உங்களுக்கு நிறைய புண்ணியமும் கிடைச்சது. நேரா சாமியை பார்த்துட்டு சாமி பிரசாதமும் அவங்களுக்கு கொடுத்தோம், கடையில பண்ணோம், எல்லாம் பண்ணிட்டு அங்கிருந்து எங்க ஜிஎஸ் ஐயாக்கு போட்டு அவங்க அம்மா வந்து 11:45க்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து பொய் சொல்லக்கூடாதுல்ல சாமி இருக்கும்போது, இல்லைன்னு சொன்னோம். உடனே அவங்க ஓடுறாங்க கிச்சனுக்கு, ஓடி போய் தோசை மாவு அது இதுன்னாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம், தொந்தரவு பண்ணாது, நம்ம கூட திருவண்ணாமலை அட்வொகேட் இருக்கார் வேற, அதெல்லாம் வேண்டாம் தொந்தரவு பண்ணாதீங்க. உடனே சாமி மறுபடியும் போனேன் ஜிஎஸ் ஐயாக்கு, உணவு இருக்கா? நம்ம ஞானாலயம் என்னைக்காவது ஏதாவது இல்லையா? எல்லாமே இருக்கு, என்னைக்குமே இருக்கு, 24/7. இங்க மட்டும் இல்ல, மலேசியால இருக்கு, எங்க உலகம் பூரா இருக்கு. நமக்கு இருக்குன்ற ஒரு வார்த்தை தான், இல்லைன்ற வார்த்தைக்கு இடமில்லை இங்கே. உடனே அவங்க இருக்குன்னுட்டாங்க. உடனே அங்க சொன்னாங்க, வேண்டாமா, நம்ம நேரா இங்க வந்துட்டா அப்படியே ஒரு இங்க வரும்போது 12:45 நினைக்கிறேன், ஒரே கலகலகலன்னு இருக்கிற ஒரு இடம், அப்படியே நிசப்தமா இருக்கு. இலை இருக்கு, டேபிள் இருக்கு, என்னென்னமோ இருக்கு. அந்த இதுல 2 பேரு சாமி என்ன சொல்றாங்க, உட்காருங்க. என்ன சாமி, நாங்க உட்கார மாட்டோம். இல்ல இல்ல நீ உட்காரு. இல்ல நாங்க வச்சுக்கிறோம். இல்ல எதையுமே எடுக்க விடல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நடந்த ரகசியங்கள். இரவு நேரத்துல 12:45 மணிக்கு நடந்த ரகசியங்கள். சாமியே எல்லாம் போட்டு எங்களுக்கு சாதம் அன்னைக்கு வந்து பரிமாறினாங்க இரவு 12:45.
அதுக்கு பிறகு ஜிஎஸ் ஐயா வந்துட்டாங்க. அப்புறம் அது வேற அவ உள்ள அவர் ஏதோ பதுக்கி வச்சிருந்தார் கிச்சடி எல்லாம், அதெல்லாம் எடுத்து கொடுத்து அதெல்லாம் சாப்பிட்டு, ஆமா சாமி கை வச்சோன்னா எல்லாமே வருது, அதெல்லாம் நல்லா திருப்தியா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வாங்க போலான்னு சொல்லிட்டு சரி அப்போ அப்பவே மணி ஆயிடுச்சு. எங்க திருவண்ணாமலை வக்கீல என்ன சொல்றாருன்னா, டிஆர்எம் வீட்டுல வந்து பார்த்தேன் 12 மணி, நான் 2 மணிக்கு திருவண்ணாமலை போயிடுவேன், இங்கே வந்து 1 மணி ஆச்சு, நான் 3 மணிக்கு திருவண்ணாமலை போயிடுவேன். நான் சரி சரி எல்லாம் நீங்க போகலாம் போகலாம், நான் இல்லை பத்திரமா போங்க. 3 முறை அவங்க வீட்டம்மா சரி பாதி கூப்பிட்டாங்க, இவர் போன எடுக்கல, தயவுசெய்து கொஞ்சம் எடுத்து சொல்லிருங்க, சாமி கூட இருக்கீங்க வந்துருங்கன்னு சொல்லுங்கன்னு. ஏன்னா ஒரு நாள் கூட அவர் இரவு வெளியே தங்கினது இல்லை, அவர் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு தமாஷ் ஓடிட்டே இருக்கு. சரி நேரம் இங்கிருந்து புறப்பட்டோம். இதே வண்டி இப்படி போன உடனே வண்டி நேரா போயிடுச்சு. நேரா போனா இங்கதான் வந்து வள்ளல் பெருமாள் சாமி வந்து கடவுளோட ஐக்கியமான இடம்னு சொல்லி அங்க உள்ள போயிட்டோம். அங்கெல்லாம் போயிட்டு சித்தி விழாக்கம் அங்கெல்லாம் போயிட்டு 2 மணி ஆயிடுச்சு. வக்கீலையை பார்த்து என்ன சிரிக்கிறாரு, நானும் வக்கீலையை பார்த்து சிரிக்கிறேன். மணி 2 ஆயிடுச்சு. அப்ப இப்படி சிரிச்சோன்னா சார் 4 மணிக்கு நான் திருவண்ணாமலை போயிடுவேன் அப்படின்னாரு. நைட்டெல்லாம் எங்களுக்கு சிரிப்பு, ஒரே சிரிப்பு, ஒரே சந்தோஷம், ஒரே கலாட்டா. அதாவது நாங்க 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கோம் முதல் நாள், ரெண்டாவது நாள்லாம் எப்படி இருக்கு பாருங்க முகம். அதுதான் அந்த சக்தி. அப்புறம் 2 மணிக்கு 3 வண்டி கிளம்பி அப்படி போனோடனே அவர் அப்படி ரைட் திரும்பிட்டாரு, சாமி லெஃப்ட் திரும்பணும். லெஃப்ட் திரும்பினா நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு அது என்ன குருவியா, குருவி குருவி சாமிக்கு ஒரு நல்ல குருவி ஃப்ரெண்ட் வச்சிருக்காங்க, குருவி அது கதா சாமின்னு சொல்லுவாங்க. சூப்பரா வந்து குருவியை போட்டு விட்டோம். நெய்வேலிக்கு போறதுக்கு அந்த நெய்வேலி டவுன்ஷிப்ல வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருந்தாங்க மனசாமி, சுப்பிரமணியம், கோபால் அவர்கள். அந்த அவங்களோட போய் தங்குறதுக்கு ரூம் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த குருவி போட்டுருந்தோம். குருவி சூப்பரா காட்டிச்சு பாருங்க வழி நைட்ல. இப்படி போ இப்படி போ இப்படி போ இப்படி போனா நான் வெறும் இப்படி போனா ரோடு முடிஞ்சு போச்சு. அப்புறம் மண்ணில் போனோம். அப்புறம் பார்த்தா ரோடுல பெரிய பள்ளம். அப்புறம் லிக்னைட் ஃபேக்டரி பெருசா இருக்குது. ஐயோ என்ன இது வெறும் மண் ரோடு. இதெல்லாம் வந்து 2.15, 2.30, 2:20, 2:30 இதெல்லாம் நாங்க ரோட்ல இதெல்லாம் இப்படி போய் இந்த ரைட் இல்ல இந்த ரைட்டு இப்படி போய் அப்படி போய் 2:45க்கு போய் எப்படியோ கண்டுபிடிச்சி 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனோட கெஸ்ட் ஹவுஸ் NLC TC நானும் டவுன்ஷிப் அதெல்லாம் பார்த்து 2:45 மணிக்கு சரி சாமிஜி மேல இருக்காங்க நீங்க கண்டுபிடிச்சா நீங்க போங்கன்னா கூட போகாமல் திரும்ப நான் மேல போய் கீழே வந்து பெட்டி எடுத்துட்டு நான் படியேறின பிறகுதான் சாமிஜியோட வண்டி கிளம்புச்சு. நான் கூப்பிட்டு என்னோட சரி பாதிக்கும் எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பன் இருக்கு. எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நண்பன் யாருன்னா சின்ன வயசுல இருந்து என் கூட படிச்சவன். அவங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னேன், லைஃப்ல நான் பண்ண மாட்டேன், யாராவது இருந்தா 2 மணிக்கு வந்து காலையிலேருந்து எவ்வளோ வேலைகள், அது இப்போ இதெல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு எவ்வளோ டயர்டு எல்லாம் இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, நீ கொஞ்சம் அந்த ஹோட்டல் விட்டுறியா அப்படின்னு கை காட்டினா எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேர் எனக்கு வழி காட்டுவாங்க? இன்னைக்கு சொல்றாரு அவரு, எங்க அவரு வெங்கடாச்சலம் அவர்கள், அவர் வந்து அவங்க வீட்டில தான் தங்கின நேற்று. அவங்க எத்தனை சொல்றாங்க, நான் 3 மணி வரை காத்துட்டு இருந்தேன் வழி சொல்றதுக்கு. பட் சாமிஜி யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவரே வந்து 3/4 மணி நேரம் 2 மணி நைட்டு காலையில எடுத்துட்டு போய் 2:45 நெய்வேலியில எனக்கு வந்து காமிச்சிட்டு 3/4 மணி நேரம் ஓட்டுனாரு. நான் பாட்டு நேராக போய் நான் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி தூங்கிட்டேன். ஆனா சாமிஜி அங்கிருந்து திரும்ப 3/4 மணி நேரம் வரணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு சாமிஜி நம்ம கிடைப்பாங்களா? அதுதான் நம்ம குரு. ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் ஒண்ணுதான் இந்த குரு கிட்ட. நீ பெரிய ஆளு கிடையாது, நீ சின்ன ஆளு கிடையாது, எல்லாருமே ஒண்ணுதான். யாரா இருக்கட்டும் அவருக்கு அது ஒண்ணுதான். நான் பேர் மறந்து போச்சே. அவ்வளோ ஆனந்தமா இருந்தது. இங்க சித்தி வளாகம் போனோம், இந்த ஹிமாலயா அக்காங்களோட போனோம், பிரமாதமா பார்த்தாங்க. உள்ள போனோம், அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தாங்க, அவங்க எல்லாம் பேசினாங்க, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் வெளியே வந்துட்டோம். ஒரே ஒண்ணுதான் சொன்னாரு குரு, ஒரு விட்ட குறை தொட்ட குறை உனக்கு இருக்கு, அதனால தான் இங்க வந்திருக்கிற. அதை தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், எனக்கு எத்தனையோ ஜென்மங்கள் புண்ணியம் இருக்கிறனால தான் இங்க வந்திருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது புண்ணிய பூமி, இது புண்ணிய ஸ்தலம். நம்ம புண்ணியம் செஞ்சதுனால தான் இங்க வந்திருக்கிறோம். அதனால நமக்கு இனிமே எந்த குறையும் கிடையாது. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். மாதா பிதா குரு கடவுள் லாஸ்ட். புரியுதுங்களா? அப்பா அம்மா நம்ம கூட இருக்கிறாங்க இல்ல, அது ஓகே. ஆனா யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான பொக்கிஷமான குரு நம்ம கிடைச்சிருக்காங்க. அதனால கெட்டிமா இன்னும் நல்லா புடிச்சுப்போம்.
அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீபம் ஏற்றும் விழா. இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகளுடன் ஓர் ஆன்மீக பயணம். 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் 28ஆம் தேதி புதன்கிழமை வரை 15 நாட்கள் பயணம். ஆகஸ்ட் மாலை 15 வடலூரில் இருந்து இந்த புனித யாத்திரை துவங்கி ஹரித்வார் தரிசனம், வசிஷ்ட மகரிஷி குகை தரிசனம், கேதார்நாத் தரிசனம், அகத்திய பெருமான் தரிசனம், அத்ரி மகரிஷி பர்வத தரிசனம், அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீப தரிசன வழிபாடு, பத்ரி நாராயணன் ஆலய தரிசனம், காகபுஜண்ட மகரிஷி பர்வத தரிசனம், மகா அவதார் பாபாஜி குகை தரிசனம், ரிஷிகேஷ் தரிசனம் இவை அனைத்தையும் முடித்து ஆகஸ்ட் 29 இந்த புனித யாத்திரை முடிவடைகிறது. மேலும் தகவல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயா உன் கியூர் மருத்துவமனை, சுண்டப்பாளையம், கோவை. Call 9566286001.